ஈரோடு மாவட்டம் புதூர் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இதில் குடியிருப்புகளுக்கு செல்லும் சாலை விரிவாக்கப் பணியின் போது அகற்றப்பட்டன. இதனால் அப்பகுதி மக்கள் வாகனங்களில் வெளியே வர முடியாத நிலை உள்ளது. சாலை வசதி கேட்டு மாவட்ட நிர்வாகத்திற்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் பலமுறை மனு அளித்தனர். நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனை கண்டித்து குருநாதன் புதூர் பகுதி மக்கள் சாலை வசதி கேட்டு சுதந்திர தினத்தை புறக்கணித்தனர். கோரிக்கையை வலியுறுத்தி தங்களது வீடுகளில் கருப்பு கொடியேற்றினர்.
நெடுஞ்சாலை ரோடு போடல, கீழே ரோடு மட்டம் மேலே இருந்தது. இப்போ கீழே பத்தடியால் கீழே பறித்து எங்களுக்கு ரோடு வசதி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் நாங்கள் ஒரு வருஷமாக மனு கொடுத்து எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். யாருமே வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இது வந்து நாங்கள் வந்து க கண்ணன் ஆர்ப்பாட்டம் இருக்குன்னு சொல்லி இது பண்ணுங்காட்டி இப்போ சுதந்திர தினத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால வந்து இப்போ வந்து அதிகாரி வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், பத்து நாள் ஆகுன்னு தான் சொல்கிறாங்க. இந்த சரி வேலையை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் வந்து அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லாம் யார் வந்தாலும் பத்து நாள் ஆகும் பண்ணி கொடுக்குறோம், பணம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்களே வந்து எங்களுக்கு தடை வசதி இல்லாத நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் சின்ன சிறுசு ஒரு காய்கறிக்கார் வர மாட்டேங்கிறாங்க, ஒரு சிலிண்டருக்காரர் ரோட்லேயே இறக்கி வச்சுட்டு போகிறாங்க, யாரும் உள்ளுக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஒரு வீடு கட்டுறனா கூட மண் கொண்டு வர ஒரு மண் கொண்டு வரக்கு உள்ளுக்கு வர முடியறதில்ல. பிரசன்ட் ரேட்டு சொன்னாலும் அது அது ரோடு ஹைவேஸ் தான் பார்க்குங்கிறாங்க. யாருக்கிட்ட மனு கொடுத்தாலும் யார் இது பண்ணுவாங்க? இதுக்கு நாங்கள் யாருக்கிட்ட நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த கண்ண அற இது புறக்கணிப்பு நாங்கள் நடவடிக்கை நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
எங்களுது வந்து முப்பது குடும்பம், ஐநூறு பேர் எல்லாம் வசிச்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இங்கே நெடுஞ்சாலை வந்து அமைச்சாங்க. அது அமைச்சதில் வந்து எங்களுக்கு தடை வசதி பண்ணி கொடுக்குறதுனாங்க. ஒரு வருஷம் நாங்களும் மனு கொடுத்தோம். கலெக்டர் வரைக்கும் எல்லாமே கொண்டு போனோம். எந்த இதுவுமே எங்களுக்கு பண்ணல. இதை தடை வசதி இல்லாதனால ஒரு வண்டி வாகனம் மேலே வர மாட்டேங்கிறாங்க. சிலிண்டர் வந்தாங்கன்னா ரோட்டில் இறக்கி விட்றாங்க. அதனால் வந்து நாங்கள் சுதந்திர தினத்தை வந்து புறக்கணிக்கிறோங்க. இதுக்கு மேலே ஸ்டெப் எடுக்கல அப்படின்னா எங்களது ration card, Aadhaar card collector office கொண்டு போய் எல்லாம் போய் உக்காந்துக்குவாங்க.